இந்த மாதத்தில் 3 நோன்புன்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, அது எப்ப நோக்க வேண்டிய நோன்பு, எந்த 3 நாள்? இதுல முஹத்திஸீன்கள், ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் சொல்வாங்க, ஒவ்வொரு மாதத்தில் எந்த நாளா இருந்தாலும் பரவாயில்ல. ஒருத்தர் ஒரு மாதத்தினுடைய 1 2 3 அப்படி வச்சுக்கிட்டாரு, 28 29 30 அப்படி வச்சாரு, பரவாயில்ல. ஆனாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றார்கள், கால லீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ்கள் எல்லாமே தரத்தில் மிக மிக உயர்ந்த தரத்தில் உள்ளது. எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? இதா சும்த ஷைஅம் மினஷ் ஷஹர், நீ ஏதாவது ஒரு மாதத்தில் நோன்பு வைப்பதாக இருந்தால் ஃபசும் ஸலாஸ அஷரா வ அர்பா அஷரா வ ஹம்ஸ அஷரா, அப்படி நீ ஒரு மாதத்தில் நோன்பு வைக்கணும்னு முடிவு பண்ணா நீ பிறை 13 14 15 நோன்பு வைத்துக் கொள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத் தந்தார்கள் என்று ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டுதான் குறிப்பாக இந்த நாட்களில் பிறை 13 14 15 வைக்கிற நோன்பு முக்கியமானது. இந்த நாளில் நோக்கக்கூடிய நோன்புக்குத்தான் ஐயாமுல் பீர் என்கிற பெயரும் உண்டு. பீல் அப்படின்னா பிரகாசமானது, வெண்மையானதுன்னு அர்த்தம். ஐயாமுல் பீர்னா வெண்மையான நாட்கள். இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொன்னா, பிறை 13 14 15 எப்படி இருக்கும்? சந்திரன், நிலவு முழு பிரகாசம் உள்ளதாக இருக்கும். ஒண்ணுல கொஞ்சம் கொஞ்சமா தெரிகிற பிறை 13 14 15 எப்படி இருக்கும்? முழு பிரகாசமாக அதிகமாக ஒளி தரக்கூடிய சூழலில் இருக்கும். எப்படி 13 14 15 நிலவு அதிக பிரகாசத்தை தருகிறதோ அதுபோல பிறை 13 14 15 நோக்கக்கூடிய நோன்பும் அதிக நன்மைகளை பெற்றுத் தரும் என்று முஹத்திஸீன்கள் எழுதுவார்கள். அந்த அளவுக்கு இந்த நாளில் இந்த நாட்களில் நோக்கக்கூடிய நோன்புக்கு மிக குறிப்பான விஷயத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கதாதா இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅமுருனா பிஸியாமி ஐயாமில் பீல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை ஐயாமுல் பீலுடைய நோன்பை நோக்கும்படி கட்டளையிட்டார்கள். நோக்காம இருந்தா எங்கள்கிட்ட கேட்பாங்க, நோன்பு வைக்கலையா நோன்பு வைக்கலன்னு சொல்லுவாங்க. அதுதான் அம்ருக்கு அர்த்தம். எங்களை ஏவினார்கள். யஅமுருனா பிஸியாமி ஐயாமுல் பீல், ஐயாமுல் பீலுடைய நோன்பை நோக்கும்படி எங்களை ஏவினார்கள் என்று சொல்லிவிட்டு கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதே ஹதீஸினுடைய தொடரில் ஸலாஸ அஷரா வ அர்பா அஷரா வ ஹம்ஸ அஷரா, ஐயாமுல் பீல் என்பது பிறை 13 14 15 நாட்களில் நோக்கக்கூடிய நோன்பு, அபூதாவூதில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழமை இருந்ததாக கதாதா இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், திருக்குர்ஆன் விரிவுரையாளரின் தலைவர் என்று போற்றப்படுகிற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுஃப்திரு ஐயாமல் பீதி ஃபீ ஹலரின் வலா சஃபர். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐயாமுல் பீதுடைய நோன்பை ஊரில் இருக்கும் போதும் வைப்பார்கள், பிரயாணத்தில் இருக்கும் போதும் வைப்பார்கள், விடமாட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ரமலானுடைய கடமையான நோன்பை கூட அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க பிரயாணத்தில் இருந்தா விட்டுறலாம், உங்களுக்கு சிரமமா இருக்கும், கஷ்டமா இருக்கும், பிரயாணத்துல இருந்து நோன்பு வைக்க முடியாது என்றால் மார்க்கம் சலுகை தருகிறது. அந்த நாள்ல வைக்க வேண்டியதில்லை, விட்டுட்டு இன்னொரு நாள்ல அந்த நோன்பை நோற்றுக் கொள்ளலாம், சலுகை தருகிறது. ஆனால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய நோன்பை அல்ல, ஐயாமுல் பீதுடைய நோன்பை கூட பிரயாணத்தில் கூட விட்டதில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நோன்பு அது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வு நமக்கு உணர்த்தி இருக்கிறது என்று ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நோன்பாக ஐயாமுல் பீர் என்கிற அந்த நோன்புகள் திகழும். இறை அருளால், இறைவனுடைய மிக பெரும் அருளால் இப்ப பொதுவாகவே நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வீட்டில் வளரக்கூடிய குழந்தைகளை ஒவ்வொன்றுக்கும் நாம் பழக்கணும் இல்லையா? 7 வயதானால் தொழுகைக்கு ஏவுங்கள், 10 வயதானால் அடியுங்கள்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கல்ல, அடிச்சு தொலை வைங்கன்னு. 10 வயசுல கூட தொழுகை கடமையாகல பையனுக்கு. தொழுகை எப்ப கடமையாகும்? பாலிகானாதான் தொழுகை கடமையாகும். அவன் பெரியவன் ஆகணும், 13 வயசோ 15 வயசோ ஆகணும், அப்பதான் தொழுகை கடமையாகுது. தொழுகை கடமையாவதற்கு முன்னாடி 7 வயசுலேயே முரு அவுலாதுக்கும் பிஸ்ஸலாத்தி, உங்களுடைய குழந்தைகளை தொழுகைக்கு நீங்கள் ஏவுங்கள், தொழப்போக சொல்லுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொல்றாங்க? பழக்கம் வரணும், தொழக்கூடிய பழக்கம் வரணும். 10 வயதானாலும் கடமை இல்லை, 13லயோ 14 15 வயசுலயோ தான் ஒருவனுக்கு தொழுகை கடமையாக போகிறது. ஆனா 10 வயசாயும் தொழலைன்னா அடிச்சாவது தொழக பழக்குங்க, இல்லைன்னா கடமையாகிற 13 14 15 வயசுல அவன் தொழக்கூடிய பழக்கம் வராது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வளமைப்படுத்துவதற்காக, பழக்கப்படுத்துவதற்காக 10 வயசிலிருந்து அடிச்சு தொலைவைங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கல்ல, அதுபோல இறையருளால் ரமலானுடைய மாதம் நெருங்குகிறது. நோன்புடைய மாதம் அது, சபருடைய மாதம் அது, நம்முடைய பிள்ளைகளை நோன்புக்கு பழக்கக்கூடிய மாதம் அது. நல்ல வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான்.